المجيد وهو أصدق الصادقين. أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العظيم. அல்லாஹ் நம்மையெல்லாம் முஸ்லிமாக முஃமினாக ஆக்கி எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் ஒரு நபராக ஆக்கி அருள் புரிந்தார். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் நம்மை ஒரு சிறந்த இடத்திலே ஒன்று சேர்த்துள்ளான். அல்ஹம்துலில்லாஹ். எப்படிப்பட்ட இடம் என்று சொன்னால், இந்த மாணவர்கள் எல்லாம் மலக்குகளுடைய அரவணைப்பில் இருக்கக்கூடியவர்கள். மலக்குகள் அவர்களை தன்னுடைய ரக்கையிலே பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள், தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் ஹதீசுகளின் மூலமாக பார்க்கிறோம். உஸ்தாத் பெருந்தகை அவர்கள் மாணவர்களுடைய ஒழுக்கத்திற்காக ஒரு பக்கத்தை சொன்னார்கள். நான் இன்னொரு பக்கத்தை சொல்வதற்கு ஆசைப்படுகிறேன். இந்த மாணவர்கள் வீட்டிற்கு சென்றாலும் ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? பெற்றோர்களாகிய நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் அதற்கு முதலில் நாமும் நம்முடைய வீட்டிலே தக்குவாவுடைய ஒரு சூழ்நிலையை, இறையச்சத்துடைய ஒரு சூழ்நிலையை நாம் ஏற்படுத்த வேண்டும். வீட்டிலே நாமும் தொழுக வேண்டும், நம்முடைய பிள்ளைகளையும் தொழுக வைக்க வேண்டும். நாமும் ஷரியத்திற்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். காரணம், நாளைக்கு ஒன்றை அவனுக்கு, அந்த பிள்ளைக்கு நாம் சொல்ல போய் அவன் திருப்பி நம்மிடத்திலே கேட்டுவிடக் கூடாது. இங்கு அவர்கள் ஆசிரியர்களுக்கு மத்தியிலே படுகிறார்கள், அவர்கள் கேட்டு நடக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் ஆசிரியர்கள் அவர்களுக்கு மத்தியிலே ஒரு டிஸ்டன்ஸ், அவர்கள் தன்னை அழகாக தன்னுடைய மாணவர்களுக்கு முன்னால் நடத்தி கொள்கிறார். அதே போன்று நாமும் வீட்டிலே சரியான முறையில் தொழுவதாக இருக்கட்டும், சுன்னத்துடைய அமல்களாக இருக்கட்டும், சுன்னத்தான அமல்கள், சுன்னத்தான செயல்கள், வீட்டிலே குர்ஆனுடைய சப்தம் ஒலிப்பது, இது போன்ற அனைத்து அமல்களும் நம்முடைய வீட்டிலே ஒலித்துக் கொண்டே இருந்தது என்று சொன்னால், நம்முடைய பிள்ளைகள் எந்நேரமும் அவர்கள் இபாதத் அல்லாஹுக்கு பிடித்தமான ஒரு பிள்ளைகளாக மாறிவிடுவார்கள், அல்லாஹுடைய பொறுப்பிலே உள்ளவர்களாக ஆகிவிடுவார்கள். இன்றைய காலத்திலே எங்கு பார்த்தாலும் கஷ்டம், நஷ்டங்கள், எங்கு பார்த்தாலும் முஸ்லிம்களுடைய நிலையை பார்த்தால் வட்டியிலே சிக்கி தவிக்கிறார்கள், கடனிலே சிக்கி தவிக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? வீட்டிலே ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களாக நாம் இல்லை. அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்தானோ அங்கெல்லாம் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் எதையெல்லாம் ஏவினானோ அதை நாம் திரும்பி கூட பார்ப்பது கிடையாது. ஒரே பேஷன் என்று நம்முடைய வாழ்க்கை மாறிக்கொண்டே இருக்கிறது. பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் அல்லாஹையும் ரசூலையும் மிக தரமாக பிடித்துக் கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகள் இந்த மதரசாவிலும் சந்தோஷமாக இருப்பார்கள், அவர்களுடைய பிற்காலத்திலும் சந்தோஷமாக இருப்பார்கள். நாம் ஒரு பெற்றோர்களாக நாம் இதைத்தான் சிந்திக்க வேண்டும். மதரசால பாதுகாப்பாக இருப்பாங்க, வெளியே போன பிறகு தொழுறாங்களா? வெளியே போன பிறகு அவர்கள் இஸ்லாமிய அடிப்படையில் அவர்கள் வாழ்க்கை நடத்துகிறார்களா? இல்லை. அதற்கு நாம் முதலில் செய்ய வேண்டியது அல்லாஹிற்கும் நமக்கும் உண்டான தொடர்பு.
அல்லாஹ்விடம் நாம் அதிகமான தொடர்பிலே இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும் நம்முடைய பிள்ளைகளுடைய விஷயத்திலே. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், 3 துஆ உடனே அங்கீகரிக்கப்படும் என்று சொன்னார்கள். அதிலே ஒன்று பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு செய்யக்கூடிய துஆ. ஹஜ்ரத் சர்ரி சகத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய தாய் தண்ணி கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. தன்னுடைய பிள்ளையை பார்த்து எத்தனை மணிக்கு? இரவு 9 மணிக்கு சொன்னாங்க. அவர்கள் மிகப்பெரிய இறைநேசர். தண்ணி கொண்டு வந்து நிற்கிறார்கள், தண்ணீரை கொண்டு வந்து நிற்கிறார்கள். தாய் தூங்கிட்டாங்க, தாய் தூங்கி விட்டார்கள். அருகாமையிலே நின்று கொண்டே இருக்கிறார்கள் சர்ரி சகத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. தஹஜ்ஜத்துடைய நேரம் ஆயிடுச்சு. 9 மணிக்கு நின்றவர்கள் காலையில் ஆகிவிட்டது, அம்மா எந்திரிக்கல. அப்புறம் காலையில ஃபஜ்ருக்கு எந்திரிச்சு பாக்குறாங்க, என்னப்பா நைட்டு தண்ணி கொண்டு வர சொன்ன, நைட்ல இருந்து இப்போ வரைக்கும் நிக்கிறியா, நைட்ல இருந்து இப்போ வரைக்கும் நிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு, யா அல்லாஹ் எனக்காக இவ்வளவு நேரம் இவன் நேரத்தை ஒதுக்கி நின்றிருக்கிறான், இவரை நீ உன்னுடைய இறை நேசராக ஆக்கிவிடு என்று சொன்னார்கள் என்று துஆ செய்தார்கள். அன்றைக்கு அல்லாஹ் விலாயத்தை கொடுத்தான் என்பதை வரலாறிலே பார்க்கிறோம். மிகப்பெரிய இறைநேசர் அவர்கள். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் கடந்தும் இன்றைக்கு சர்ரி சக்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ற பெயரை நான் உச்சரிக்கிறேன் என்று சொன்னால் அவர்கள் அந்த தாயுடைய அந்த துஆ எங்கேயோ கொண்டு சென்று விட்டு விட்டது. இன்னொரு சம்பவத்தையும் நான் சொல்கிறேன். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் ஒரு துஆ கேட்டார். அல்லாஹ்விடத்தில் கேட்டார், யா அல்லாஹ், சொர்க்கத்துல எனக்கு நண்பர் யாருன்னு எனக்கு தெரியும், சொர்க்கத்துல எனக்கு யார் நண்பரா இருக்க போறான்னு எனக்கு தெரியும், அந்த சொர்க்கத்தில் என்னுடன் இருக்கக்கூடிய நண்பரை இந்த உலகத்திலே காட்டிடுன்ட்டாங்க. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொன்னா, மூசா உன்னுடைய சொர்க்க நண்பரை நான் உலகத்திலே காட்டுறேன். அடையாளம் என்ன தெரியுமா? அவர் ஒரு கசாப்பு கடைக்கார், அவர் ஒரு கசாப்பு கடைக்கார். அவருடைய அடையாள அங்கங்களை எல்லாத்தையும் அல்லாஹ் சொல்லிட்டான் வருசலா. இப்படி எல்லாருக்கும் இந்த ஊர்ல இருக்காரு, இங்க இருக்காரு, இந்த இடத்துல கறி வெட்டிட்டு இருக்கிறார், போய் பாரு. மூசா அலைஹிஸ்ஸலாம் இப்படி சிந்திக்கல, என்ன கசாப்பு கடைக்காரரை போய் நமக்கு நண்பரா? நமக்கு கசாப்பு கடைக்காரர் நண்பர்னா சில பேர் கோவம் வந்துடும், நம்ம ஏத்துக்க மாட்டோம், நம்முடைய ரேஞ்சுக்கு நாம ஏத்துக்க மாட்டோம். ஆனால் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு கசாப்பு கடைக்காரர் எனக்கு ஒரு முர்சலான எனக்கு நபியாக இருக்கிறார் என்று சொன்னா அப்படி என்ன அமல் செஞ்சிட்டார்? அவரை ஆராய வேண்டும், அவருடைய நிலை என்ன, அப்படி என்ன அமல் செய்கிறார் என்பதை நான் சோதிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை தேடி செல்கிறார்கள் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம். போனா கறி கடையில கறி வெட்டிட்டு இருக்கிறார். அவரை எந்த டிஸ்டர்பும் செய்யல. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒதுங்கி நின்றுட்டாங்க. அவர் கறியெல்லாம் வெட்டி முடிச்ச பிறகு அந்த கறியிலிருந்து சிறிது அளவுக்கு கறியை எடுத்து தன்னுடைய பையில போட்டுட்டு வீட்டுக்கு போறாரு. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, கறி கடைக்காரர் கொஞ்ச நாளைக்கு உங்களோட ஒரு நாளைக்கு ஒரு இரவு உங்களோட தங்கிட்டு போயிரு, உங்க வீட்டுல தங்கிட்டு போயிரு. சரி வாங்க, தாராளமா வந்து தங்கிக்கங்க. ஆனா ஒரு நிபந்தனை, வீட்டுக்கு போனோடனே எனக்கு உள்ள சில வேலைகள் இருக்கு, சுய வேலைகள் இருக்கு, அது முடிச்சுட்டு தான் நீங்க வீட்டுக்கு வரணும்.
அப்படின்னு ஷரத்துகளை வச்சுட்டாங்க. சரி, நீங்க என்ன சொல்றீங்களோ செஞ்சுக்கலாம். எதுக்கு போறாங்க? இவர் ஏதோ தொழுவார் போல, இரவு முழுக்க தொழுவார் போல, இரவு முழுக்க நோன்பு வைப்பார் போல, இரவு முழுக்க வணக்கங்களே இருப்பார் போல, அதனால தான் அல்லாஹ் என்னுடைய நண்பன் ஆக்கிட்டான், அப்படி என்ன பெரிய அமல் செஞ்சிருப்பாரு, இதுதான் இருக்கும் அப்படின்னு சோதிக்கிறதுக்கு போனாங்க. ஆனா இவர் போனோன்னு ஒரு வேலை, கடுமையான வேலையில இருந்தாரு. என்ன வேலை செஞ்சாரு தெரியுமா? ஒரு தொட்டில் தொங்குச்சு. வீட்டுல குழந்தைய ஆட்டுறதுக்கு தொட்டில் இருக்கும் இல்லையா, அந்த தொட்டில் தொங்குச்சு வீட்டுல. அந்த தொட்டிலிருந்து ஒரு கிழவியை எடுக்கிற காரணம், அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய உம்மத்துல மனிதர்கள் 400-500 வருஷம் வாழ்ந்தாங்க. இப்ப 100 வருஷம் வாழ்ந்தாலே தோண்டு போயிருமா இல்லையா? 400 வருஷம் வாழ்ந்தால் அவர்கள் குழந்தைகளை போன்று போயிடுவார், குழந்தைகளை போன்று போயிடுவாங்க. அந்த தொட்டில தாயை தூக்கி அந்த மனிதர் தூக்கி என்ன செய்யறார்? சுத்தம் செய்யறார். சுத்தம் செய்து அதுல அந்த கறியை கொண்டு வந்தார்ல, அந்த கறியை நுணுக்கமாக நறுக்கி அதை ஒரு சூப்பாக அந்த தாயுடைய வயிற்றிலே ஊற்றுகிறார். ஊற்றிட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் தூரத்துல நின்று பாக்குறாங்க. அந்த தாயுடைய வாயில ஏதோ முணுமுணுப்பு சத்தம் கேட்குது. தாயுடைய வாயில ஏதோ வாய் அசைவு தெரியுது. மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் பார்த்தாங்க, என்னத்தான் இந்த தாய் சொல்றாங்கன்னு தெரியலையே, கொஞ்சம் காதை கிட்ட வச்சு கேட்போமே. காதை கிட்ட வச்சு கேட்டாங்க. அந்த தாய் என்ன தெரியுமா துவா செய்றாங்க? யா அல்லாஹ், என்னுடைய மகன் இவ்வளவு வயோதிகத்திலும் என்னுடைய நஜீஸை கவனிக்காமல், என்னுடைய அசுத்தத்தை பொருட்படுத்தாமல் அவன் என்னை சுத்தம் செய்து என்னை அவன் என்னை வளர்த்து வருகிறான், என்னை பார்த்து வருகிறான். நீ என்னுடைய மகனை சொர்க்கத்தில் நபி மூசாவுடன் ஆக்கிவிடு துவா செஞ்சார். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் திகைத்து போயிட்டார்கள். இந்த துவா தான் என்னை சொர்க்கத்தில் நண்பனாக ஆக்கி இருக்கிறதா என்று சொல்ல வருவதின் நோக்கம் ஒரு தாயுடைய துவா. இதுல இரண்டு பக்கம், ஒரு தாய்க்கு ஹிதுமத்து செஞ்சா எவ்வளவு பெரிய கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறான் பாருங்க. நபிக்கு தோழர், நபிக்கு நண்பர். பெரியோர்களே, சகோதரர், இந்த துனியா இருக்குதே, இந்த உலகம் இருக்குதே, கஷ்டம் நஷ்டம் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். இந்த பிள்ளைகள் மதரசாவிலே ஓதுகிறார்கள், நாளைக்கு வீட்டிலும் ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் முதலில் செய்ய வேண்டியது துவா. அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை அதிகமா செய்யும். என் புள்ள உனக்கு நெருக்கமான அடியானவன். துவானா எப்படி தெரியுமா இருக்குன்னு, அந்த புள்ளைய ராஜாவாக்கிடணும், சீமானாக்கிடணும். சீமானாக்குறதுனா என்ன? சீமானாக்குறது ராஜாவாக்குறதுனா என்ன? நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? செல்வாக்கு கொடுத்துட்டா ராஜாவாயிடுவான், இவனுக்கு வீடு வாசலை கொடுத்துட்டா ராஜாவாயிடுவான். இல்ல இல்ல, எல்லாம் அழிஞ்சு போயிடும். சீமானா எப்படிப்பட்ட சீமானாக்குன்னு தெரியுமா? அந்த மதரசால தான் உங்களுடைய பிள்ளைங்க ஓதுறாங்க. இந்த ஷேக் எப்படிப்பட்ட சீமானாக இந்த பிள்ளைங்களை ஆக்குவாங்க தெரியுமா? சொர்க்க இம்மையிலும் சீமான், மறுமையிலும் சீமான். கபூர்ல வச்ச பிறகு ராஜா மாதிரி உட்கார்ந்துருக்கு.
கபூர்ல வைத்து நாம் எழுப்பப்பட்ட பொழுதும் ராஜாவை போன்று எழுத வேண்டும். எந்த பயமும் இருக்கக்கூடாது, கவலையும் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட இடத்துல உங்களுடைய பிள்ளைகள் ஓதுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு தர்பியத்து செய்யக்கூடிய இடத்திலே உங்களுடைய பிள்ளைகள் ஓதுகிறார்கள். நீங்கள் வீட்டிலும் இதற்கு தயார்படுத்தணும். என்னுடைய பிள்ளை உனக்கு நெருக்கமான அடியானா எல்லாம் என் பிள்ளைய இன்ஜினியர் ஆக்கிடு. இன்ஜினியர் என்ன ஒரு 30 வருஷமா இருப்பாரா? டாக்டர் ஆக்கின்னு டாக்டர் அவருடைய டாக்டர் கொஞ்ச நாளைக்கு தான் இருக்க முடியும். என்னுடைய பிள்ளை ஒரு பெரிய பணக்காரர் ஆகணும், பணம் இன்னைக்கு வரட்டும் நாளைக்கு போயிடும். ஆனால் அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைத்து விட்டால் மேரா சாத் ஜப் ஹே மேரா குதா முஜே கியா கமி மேரா கியா நஹி. என் கூட ரப் இருக்குமே, கூட எனக்கு என்ன கவலை? ரப்புடைய அருமை தெரியல நமக்கு, அல்லாஹ்வுடைய அருமை தெரியவில்லை. இந்த மார்க்க பணி, இந்த மதரசா, இந்த குர்ஆன், இந்த ஹதீஸ் எல்லாம் அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய நெருக்கத்திற்காக தான் நாம படைக்கப்பட்டோம். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்ன வணங்க படைச்சேங்கிறான். சம்பாதிக்க படைக்கல. சம்பாதியுங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை. அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக சம்பாதிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக அனைத்தும் இருக்க வேண்டும். பெரியோர்களே, சகோதரர்களே, பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளை நிரந்தர சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்ல இப்படி ஒரு துஆ செய்ய, அல்லாஹ் என் பிள்ளையை ஓன்ட்ட ஒப்படைச்சிட்டேன். உஃபவ்விது உமூரஹு இலல்லாஹ், அவருடைய விஷயத்தை எல்லாத்தையும் நான் ஓன்ட்ட ஒப்படைச்சிட்டேன் அல்லாஹ், நீ பாத்துக்கோ. ஆனா நாம என்ன செய்யறோம்? இங்க ஓதிட்டு இருக்கும்போது நீ ஓதுடா, 7 வருஷம் ஓது, ஓதி முடிச்ச பிறகு நீ வந்து அந்த கடையில போய் வேலை செய்யலாம், அந்த பிசினஸ் பண்ணலாம். இங்க அதுவா கற்றுக் கொடுக்கப்படுது. உதாரணத்துக்கு ஒரு டாக்டர் MBBS படிக்க போறாருங்க. MBBS படிச்சுட்டு வந்துட்டார், 5 வருஷம் கோர்ஸ் படிச்சு முடிச்சுட்டு வந்துட்டார். ஒருத்தவன் போறான், போய் கேட்கிறான், ஒரு மனிதர் போறார், போய் கேட்கிறார், டாக்டர் உங்களுடைய கத்திரிக்கோள் இருக்குதே பளபளன்னு இருக்கு, நல்ல தெளிவா இருக்குது, கொஞ்சம் அதை வச்சு எனக்கு ஷேவ் பண்ணி விடுங்கன்னு சொன்ன பண்ணுவாரா? அதை வச்சு எனக்கு மீசையை நறுக்கி விடுங்கன்னா நறுக்குவாரா? அவருக்கு கோபம் வந்துரும். நான் எதற்காக இந்த கத்தியை பயன்படுத்துறேன், நான் எதற்காக இந்த பிளேடை நான் பயன்படுத்துறேன், நான் சர்ஜரி பண்றதுக்காக நான் வச்சிருக்கிறேன், ஹார்ட் அட்டாக் வருபவர்களுக்கு சர்ஜரி செய்வதற்காக இந்த பிளேடை வச்சிருக்கிறேன், இந்த பிளேடை கொண்டு ஒரு தலையை நான் சரிக்கணுமான்னு கேட்பேன். ஆனா முடியும், சரிக்க முடியுமா முடியாதா? முடியும். ஆனா அதே போலதான் இங்க 7 வருஷம் ஓது ஓது ஓதி குரானை கற்று ஹதீஸை கற்று வெளியே போன பிறகு ஒரு டீ கடையிலே ஒரு இன்ஜினியரா வெளியிலே இந்த மார்க்கத்தை அப்பாற்பட்ட வேலையிலே ஈடுபடும் பொழுது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஒரு டாக்டர் ஒரு டீ கடையில நின்றா ஏத்துப்பீங்களா? ஒரு இன்ஜினியர் டீ கடையில நின்றா போட்டுறா யூடியூப்ல, நான் MA தான் BA தான் படிச்சேன், நான் BE தான் படிச்சேன், இன்னைக்கு வேலை இல்லாம டீ கடையில. அதுக்கு ஒரு அசிங்கமாக தெரியுதா இல்லையா? ஒரு ஆசிரியர் ஒரு சாதாரண அவருடைய தொழிலை விட்டு வேற ஒரு தொழிலுக்கு போயிட்டா என்ன? அதனால் எந்த ரீதியிலே படிக்கிறார்களோ இதிலேயே அவர்களை தொடர செய்யுங்கள். அவர்கள் படித்தாலும் சரி, அவர்களுடைய படிப்பு இஸ்லாமிய மார்க்கத்திற்காக அல்லாஹ்விற்காக அந்த படிப்பை அவர்கள் உபயோகிக்க வேண்டும். அதற்காகத்தான் படிப்பு கொடுக்கப்படுது. அதற்காகத்தான் இல்முடன் மார்க்க யானங்களுடன் சேர்த்து படிப்பு கொடுக்கப்படுவதின் நோக்கம், நாளைக்கு இந்த உலகத்திலே அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை எத்தி வைக்கும் பொழுது எந்த விதமான கஷ்டமும் வந்துடக்கூடாது.
அவர்கள் இதையும் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணுங்கிறதுக்காக தான் இது கொடுக்கப்படுது. ஆனா நாம என்ன செஞ்சிடறோம்? இந்த மார்க்கத்தை, மார்க்க யானங்களை ஓரம் தள்ளிவிட்டு அவர்களை சம்பாதிப்பதற்காக நாம் பயன்படுத்திக் கொள்கிறோம். அவர்களை நாம் நம்முடைய உலக வாழ்க்கைகளுக்காக பயன்படுத்திக் கொள்கிறோம். பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ராசிக்கா இருக்கிறான். அல்லாஹ் நமக்கு உணவு தருவதற்கு தயாராக இருக்கிறான். அல்லாஹ்வை யா அய்யுஹன்னாசு தக்கூ ரப்பக்கும் அல்லதி, யா அய்யுஹன்னாஸ், மக்களே, இத்தகு, நீங்கள் தக்குவா செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இத்தகுல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை தக்குவா செய்யுங்கள். நீங்க எண்ண முடியாத அளவுக்கு உங்களுக்கு ரிஸ்க் நான் தரேங்கிறேன், நான் பொறுப்பேற்றுக்கிறேங்கிற அந்த ரப்பு. அந்த ரப்புடன் ரப்பிடத்திலே நம்முடைய பிள்ளைகளையும் ஒப்படைச்சிடணும். நாமும் நம்மை ஒப்படைத்து விட வேண்டும். நாமும் நம்மை ஷரியத்துக்கு உட்பட்டவர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். எந்த விதமான ஷரியத்துக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் எதுவுமே நம்மிடத்திலே நிகழ்ந்து விடக்கூடாது. இப்படிலாம் நடந்துச்சுன்னு சொன்னா 7 வருஷம் மட்டும் இல்லை, வெளியே வந்த பிறகும் பிள்ளைகள் உங்களுக்கு அடிமை, உங்களுக்கு அடிமை, உங்களுடைய பேச்சை தான் கேட்பாங்க. ஆனா இன்னைக்கு சுன்னத்தான அமல்கள் இல்லை, தொழுகை இல்லை, நம்முடைய பொருளாதாரங்களிலே நல்ல கொடுக்கல் வாங்கல்கள் இல்லை என்று சொன்னால் பிள்ளைகள் நமக்கு அடிபணிய மாட்டார்கள். ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ஒரு சூஃபி காட்டுக்கு போனாங்களாம். காட்டுக்கு போனா ஒரு மனிதர் காட்டுக்கு போயிருக்கார். ஒரு சூஃபி சிங்கத்தின் மீது அமர்ந்து வந்திருக்கிறார். இவர் சிங்கத்தின் மீது ஒரு மனிதர், சாதாரண ஒரு மனிதர் அமர்ந்து வந்ததை பார்த்தவுடன் மயக்க அடிச்சு கீழே வந்துட்டார். சாதாரண மனுஷன். அப்புறம் தண்ணி தெளிச்சு எழுப்புனா, ஏன்பா பயப்படுற, சிங்கத்தின் மீது அமர்ந்து வரீங்களா, அது கடிச்சிடாதா அவங்கள, கடிச்சிடாதான்னு கேட்டாங்க. அதற்கு அந்த சூஃபி சொன்னாங்களாம், மன் ஹாஃபல்லாஹ ஹாஃபலஹு குல்லு ஷை, யார் அல்லாஹ்வுக்கு பயந்துட்டாலும் உலகமே உனக்கு பயப்படும்ட்டான். நீ அல்லாஹ்வுக்கு பயப்படு, உலகம் உனக்கு பயப்படும். நீ அல்லாஹ்வுக்கு வழிபடு, உலகம் உனக்கு கட்டுப்படும். நீ அல்லாஹ்வுக்கு நீ அடிமையாக போ, உலகம் உன்னுடைய காலுக்கு கீழ். இன்றைக்கு நம்முடைய ஷேக்மார்களுடைய இந்த இவ்வளவு பெரிய விஷயங்களை பார்ப்போம். இவங்க என்ன சம்பாதிச்சாங்க, இவங்க எங்க போய் வேலை செய்தார்கள்? ஆனால் எத்தனையோ கட்டிடங்கள், எத்தனை அவர்களுக்கு காலுக்கு கீழே கிடப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். எனவே நாம் அல்லாஹ்வை நம்ப வேண்டும், அல்லாஹ்வின் மீது நாம் ஆதரவு வைக்க வேண்டும். நம்முடைய இறைவனின் மீது நமக்கு ஆதரவு இல்லை என்று சொன்னால் நம்மின் மீது எப்படி இருக்கும், நாம் நம்முடைய மறுமை எப்படி இருக்கும் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த துனியா வாழ்ந்து விட்டு மரணித்து விட்டு ஒன்றுமில்லாமல் போவதற்காக அல்ல. இந்த துனியா என்பது மஸ்ரஅத்துல் ஆஹிரா, மறுமையுடைய ஒரு விவசாயம் தான் சொன்னாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மறுமைக்கு நாம் செய்யக்கூடிய தயார் நிலைகள், நாம் எப்படி மறுமையில போய் இருக்க போறோம், அதுக்குத்தான் ஒரு சின்ன ஏற்பாடுகள், அதுக்கு நல்ல கட்டுக்கோப்பான முறையில இருப்பதற்கு தான் இது போன்ற மதரசாக்கள் வந்து சில கல்விகளை கற்றுக்கொள்வது. எனவே நான் ஹஜ்ரத் அவர்கள் எல்லாம் பேச இருக்கிறார்கள். வல்ல அல்லாஹ் நம்மை அவனுக்கு பொருத்தமான முறையில் பிள்ளைகளை பெற்றெடுத்து பிள்ளைகளை வளர்ப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.